வணக்கம். Sri pappathi amman jothidam கனடா பார்க்க போகிறோன்னா, தாமத திருமணமும் தரமான வாழ்க்கையும். அது ஒரு சிலருக்கு வந்து இளமையான காலகட்டத்தில் திருமணம் செய்து வைக்கும்போது சண்டை சச்சரவு, பிரிவினை, வம்பு வழக்கு ஏற்படுத்தும். அதே அவங்களுக்கு கொஞ்சம் காலதாமதமாக திருமணம் செய்து வைக்கும்போது திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், பாதிப்பை ஏற்படுத்தாது, கொஞ்சம் மகிழ்ச்சிகரமான திருமண வாழ்க்கையாக அமையும். இது போன்ற ஜாதக அமைப்பு யாருக்கு ஏற்படும், அதற்கான ஜோதிட விதி என்ன, அதற்கான ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்க போகிறோம். அது ஒரு ஜாதகத்தில் லக்கணம், லக்கணத்துக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம், லக்கணத்துக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானம், லக்கணத்துக்கு எட்டாம் இடமான மாங்கல்ய ஸ்தானம். இந்த ஸ்தானத்தில், இந்த நாலு ஸ்தானத்தில் சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்ற பாவகிரகங்கள் இருந்தாலும் சரி, இந்த ஸ்தானத்தை பார்த்தாலும் சரி, அவங்க வந்து கொஞ்சம் காலதாமதமாக திருமணம் செய்வது சிறப்பு. அதுக்கு அடுத்தது உங்கள் ஜாதகத்தில் திருமண காலகட்டத்தின் போது தொடர்ந்து அவயோக தசை நடந்தாலும் சரி, அவங்களும் கொஞ்சம் காலதாமதமாக திருமணம் செய்வது சிறப்பு. அதுக்கடுத்தது உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்த அதிபதி, லக்கணத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதி கெட்டு போயிருந்தாலும் சரி, நீங்களும் கொஞ்சம் காலதாமதமாக திருமணம் செய்வது சிறப்பு. கிட்டத்தட்ட ஒரு 31 வயசு மேலே திருமணம் செய்து வைக்கும்போது அவங்களுக்கு பாதிப்பு குறையும், திருமண வாழ்க்கை கொஞ்சம் சிறப்பாக இருக்கும், நிம்மதியான வாழ்க்கையாக அமையும். இளம் வயதில் திருமணம் செய்து வைக்கும்போது கன்ஃபார்ம் சண்டை சச்சரவு பிரிவினை ஏற்படுத்தும். இது ஒரு உதாரண ஜாதகம் போட்டு பார்ப்போம், உங்களுக்கு இன்னும் எளிமையாக புரியும். உதாரணத்துக்கு இந்த ஜாதகத்தை பாருங்க. லக்கணம் வந்து விருச்ச லக்கணம், லக்கணத்தில் சனி ராகு, 7ல கேது, 2ல குரு, 4ல செவ்வாய், 5ஆம் இடத்துல சுக்கிரன் சூரியன், 9ஆம் இடத்துல சந்திரன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ஜாதகத்தை பாருங்க. லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்த அதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்காரு. லக்கணத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதியான சுக்கிரன் வந்து உச்ச பலத்தோடு இருக்காரு. அதனால ஜாதகருக்கு கன்ஃபார்ம் திருமணம் நடக்கும். இந்த ஜாதகர் பிறந்தது வந்து பூச நட்சத்திரம் வச்சுக்கலாம். சனி தசை இருப்பு ஒரு 7 வருஷம் வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட சனி தசை ஒரு 7 வருஷம், புதன் தசை ஒரு 17 வருஷம், கிட்டத்தட்ட 24 வயசுக்கு மேலே கேது தசை ஆரம்பிக்கும். இந்த கேது பாருங்க, லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டில் இருக்காரு. வீடு கொடுத்த சுக்கிரன் வந்து உச்ச பலத்தோடு இருக்கனால இவருக்கு கேது தசையில் திருமணத்தை செய்து வைக்கும். ஆனால் அந்த கேது பாருங்க, செவ்வாய் வந்து 4ஆம் பார்வையை பார்க்குறாரு, சனி 7ஆம் பார்வையை பார்க்கறதுனால திருமணத்தை செய்து வைத்து கன்ஃபார்ம் சண்டை சச்சரவு பிரிவினை வம்புகளுக்கு ஏற்படுத்தும், நிம்மதியை கொடுக்காது. இதே இவருக்கு இந்த கேது தசை முடிஞ்சு சுக்கிர தசையில் திருமணம் செய்யும் போது சுக்கிர தசை 20 வருஷம் நடக்கும். கிட்டத்தட்ட அற்புதமான யோகமான தசை சுக்கிர தசை. சுக்கிர தசை திருமணம் செய்து வைக்கும் போது எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தாது, நிம்மதியான வாழ்க்கை கொடுக்கும், சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கும். ஆனால் இவன் ஜாதகத்தை பார்க்கும்போது 7ஆம் இடத்துல கேது இருக்கனால கேது தசை ஆரம்பித்த உடனே இவருக்கு என்ன பண்ணு சொல்லி பார்க்கும், திருமணத்தை நடத்தி வைக்கும். திருமணத்தை நடத்தி வச்சு அப்புறம் பிரச்சனை கொடுக்கும். இதான் லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல கேது இருக்கும்போது சனியும் பார்க்குறாரு, செவ்வாயும் பார்க்கறனால இது போன்ற பலன்களை செய்யும். இவர் என்ன பண்ண வேண்டும் எனில், கேது தசை முடிவுகளும் திருமணம் செய்யாமல் இருந்து கிட்டத்தட்ட 30 வயசுக்கு மேலே இந்த சுக்கிர தசை ஆரம்பிச்சு திருமணம் செய்யும் போது அனைத்து சுகபோக வாழ்க்கையும் அமையும். அதாவது உங்கள் ஜாதகத்திலையும் இது போன்ற அமைப்பு இருந்து நீங்களும் இளம் வயதில் திருமணம் செய்து தவிர்ப்பது நல்லது. அதாவது உங்கள் ஜாதகத்திலையும் லக்கணம் 2ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 4 ஸ்தானத்தில் சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்ற பாவகர்கள் இருந்தாலும் சரி, ஸ்தானத்தை பார்த்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு திருமண காலகட்டத்தின் போது அவயோக தசை நடந்தாலும் சரி, நீங்களும் கொஞ்சம் காலதாமதம் திருமணம் செய்யும் போது வாழ்க்கை சிறப்பாக, திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like and share and subscribe பண்ணுங்கள்.